Welcome to One Piece world மாமே. ஒன் பீஸில் டெவில் ஃப்ரூட் சாப்பிட்றப்போ அவங்களுக்கு யூனிக்கான பவர்ஸுங்கிறது வந்து கிடைக்கும். பட் எல்லா டெவில் ஃப்ரூட்டுமே சேமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. மொத்தம் three type of devil fruit வந்து இருக்கு. லோஜியா, பாரமிசியா, ஜோயன். இந்த த்ரீ டைப்லேயுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இந்த வீடியோவில் இந்த எல்லா டெவில் ஃப்ரூட்டை பற்றி எல்லாம் பார்க்க போகிறது கிடையாது. லோஜியா டைப் ஆஃப் டெவில் ஃப்ரூட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் அதில் இருக்கிறதுலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான பத்து டெவில் ஃப்ரூட்டோட ரேங்கிங்கையும் பார்த்துடலாம். லோஜியா டைப் டெவில் ஃப்ரூட்னா அதோட பவர்ஸ் எல்லாமே நேச்சர் எலமெண்ட் பேஸ் பண்ணி இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு லைட்டிங், ஃபயர், சாண்ட். ஸோ இந்த மாதிரி நேச்சர் எலமெண்ட் பேஸ் பண்ணி இருக்கும். காமனாக Logia type of devil fruit யூஸராக இருந்தாங்கன்னா அவங்க ஸ்பீடாக தான் இருப்பாங்க. அவங்க மேலே அட்டாக் எல்லாம் பெருசாக ஒர்க் ஆகாது. அவங்கள அஃபெக்ட் பண்ணுற மாதிரி அட்டாக் பண்ணணும்னா ஹாக்கி யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணால் மட்டும்தான் அவங்கள அஃபெக்ட் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அந்த நேச்சர் எலமெண்ட்டுக்கு வந்து ஒரு வீக்னஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து சாண்டுனா அதோட வீக்னஸ் என்ன? வாட்டர். அதே மாதிரி லைட்னிங்னா அதோட வீக்னஸ் வந்து ரப்பர். இந்த மாதிரி நேச்சரா இருக்க ஒரு சில வீக்னஸை வச்சு அவங்கள வந்து அஃபெக்ட் பண்ணலாம். இல்லைனா ஹாக்கி யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணா மட்டும்தான் அவங்க வந்து பெரிய லெவலில் வந்து அஃபெக்ட் ஆவாங்க. Tenth, smoke smoke fruit. இந்த டெவில் ஃப்ரூட்டோட யூசர் ஸ்மோக்கர். இது வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்துருந்துருப்போம். ஸ்மோக்கருக்கு வந்து ஒரு நிக் நேம் இருக்கு, த ஒயிட் ஹண்டர்னு சொல்லிட்டு. இந்த டெவில் ஃப்ரூட்டோட எபிலிட்டிங்கிறது ஸ்மோக்கை கிரியேட் பண்றது, அதை கண்ட்ரோல் பண்றது, ஸ்மோக் பர்சனா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறது. இதை நல்லா ஸ்கில்ஃபுல்லாவே ஸ்மோக்கர் வந்து யூஸ் பண்ணியிருந்திருப்பாரு. இந்த ஸ்மோக்கர் இருக்கு இல்லையா, இது லாங் ரேஞ்சிலையும் யூஸ் பண்ண முடியறனால ஒருத்தவங்க எஸ்கேப் ஆறாங்கன்னா இவரால் அவங்கள கேப்சர் பண்ண முடியும். ஸ்மோக்கர் டென்சிட்டி இருக்கு இல்லையா, அதை இவரால் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ அதை இன்க்ரீஸ் பண்ணி கேப்சரும் பண்ணுவார். நிறைய பர்சனை ஒரே டைம்ல இவரால் அட்டாக் பண்ணவும் முடியும். அதே மாதிரி லாங் ரேஞ்சிலையும் வந்து இவர் அட்டாக் வந்து பண்ணுவார். அதுல ஆர்மமெண்ட் ஹாக்கியை கவர் பண்ணி அட்டாக் பண்றப்போ அந்த அட்டாக்குமே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். ஸ்மோக்கர் அவரோட பாடியை ஸ்மோக்கா கன்வெர்ட் பண்றதுனால அவரால் ஃப்ளை பண்ண முடியும். இதனால ரொம்ப ஸ்பீடாகவும் அவரால் மூவ் பண்ண முடியும். ஸ்மோக்கர் இந்த டெவில் ஃப்ரூட்டோட ஃபுல் பொட்டன்ஷியலை வந்து என்ன அச்சீவ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். பட் அச்சீவ் பண்ணிட்டாருன்னா இது இன்னும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெவில் ஃப்ரூட்டா இருக்கும். சாண்ட் சாண்ட் ஃப்ரூட். இந்த டெவில் ஃப்ரூட்டோட யூசர் crocodile. crocodile intro பண்றப்பவே ஒரு வெறித்தனமா இருந்திருக்கும். இந்த டெவில் ஃப்ரூட்டோட எபிலிட்டிங்கிறது சாண்டை கிரியேட் பண்றது, அதை கண்ட்ரோல் பண்றது, சாண்ட் ஹியூமனா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறது. இது ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு எபிலிட்டி. ஏன்னா crocodile இதை ரொம்ப பவர்ஃபுல்லா யூஸ் பண்ணியிருந்திருப்பான். இப்போ சிங்கிள் டச்லேயே ஒரு பர்சனோட ஈரப்பதம் இருக்கு இல்லையா, அதை எடுக்க முடியும். அது ஒரு பர்சன் மட்டும் கிடையாது, நான் லிவிங் திங்லேருந்து கூட அதை எடுத்திருந்திருப்பாரு. ஸோ இதனால அவனுக்கு க்ளோஸா பேட்டில் பண்றதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரிஸ்க். இதே மாதிரி சாண்ட் பிளேடுன்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக் வந்து யூஸ் பண்ணுவான். சாண்ட் ஸ்ட்ரோம்னு சொல்லிட்டு அதையும் சமன் பண்ணுவான். சாண்ட் குயிக்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக் வந்து யூஸ் பண்ணுவான். அதெல்லாம் ஒருத்தவங்க மாட்டினாங்கன்னா எஸ்கேப் ஆகவே முடியாது. இது வந்து அஃபென்சிவ்க்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், டிஃபென்சிவ்க்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ crocodile அதனால தான் ஒரு மான்ஸ்டர் மாதிரி நமக்கு அப்போதைக்கு தெரிஞ்சிருந்திருப்பான். Eighth, gas gas fruit. இந்த டெவில் ஃப்ரூட்டோட யூசர் சீசர் க்ளோன். இவனை இன்ட்ரோ பண்றப்பவே நமக்கு வந்து ஒரு கோஸ்ட் மாதிரி தான் இன்ட்ரோ பண்ணியிருப்பாங்க. இவன் வந்து சயின்டிஸ்ட். ஸோ அதனால இந்த கேஸ் வந்து இவனுக்கு நிறைய விதத்துல ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும். இந்த டெவில் ஃப்ரூட்டோட எபிலிட்டிங்கிறது கேஸை கிரியேட் பண்றது, அதை கண்ட்ரோல் பண்றது, கேஸ் பர்சனா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறது. சீசர் இது நிறைய டிஃப்ரெண்ட் வேல வந்து யூஸ் பண்ணியிருந்திருப்பான். இதோட மெயினான எபிலிட்டியா நான் பார்க்கறது வந்து இப்போ ஒருத்தவங்க அட்டாக் பண்ண வர்றாங்கன்னா இவனால குறிப்பிட்ட சரௌண்டிங்ல இருக்க ஆக்சிஜனை இவனால ரிமூவ் பண்ண முடியும். ஸோ அப்படி பண்றனால அவங்களால சுவாசிக்க முடியாது, ரொம்ப துடு துடிச்சு அவங்க வந்து இறந்துருவாங்க. இதை அவாய்ட் பண்ணணும்னா லாங் ரேஞ்சில இருந்து தான் அவனை வந்து அஃபெக்ட் பண்ண முடியும். ஸோ இவன் ஸ்மோக் பர்சனாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறனால இவனால ஸ்பீடாகவும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மூவ் ஆக முடியும். அதே மாதிரி நிறைய டைப் ஆஃப் கேஸையும் வந்து இவன் ப்ரொடியூஸ் பண்ணுவான். அதுல பாய்சன் பண்ணியும் ப்ரொடியூஸ் பண்ணுவான். கேஸ் யூஸ் பண்ணி இவனால ஃபயர் பண்ணவும் முடியும், அதை வெடிக்க வைக்கவும் முடியும். அந்த கேஸ்லேயே இன்னும் வெரைட்டியா வந்து நிறைய டெக்னிக் வந்து யூஸ் பண்ணிருப்பான். அதுல ஒரு ஸ்வாடும் கிரியேட் பண்ணிருப்பான். அந்த ஸ்வாடை யூஸ் பண்ணி ஒருத்தவங்களை கட் பண்ணோம்னா அவங்க வந்து எரிய ஆரம்பிச்சிருவாங்க. செவன்த் உட்சூட்ஸ் ஃப்ரூட். இந்த டெவில் ஃப்ரூட்டோட யூசர் ரியூக்கியோ. இந்த டெவில் ஃப்ரூட்டோட எபிலிட்டி நம்ம எப்போ பார்க்கலாம்னா வானோட ஆர்க்கு எண்ட் ஆகிற டைம்ல தான் பார்க்கலாம். ரியூக்கியோ வந்து அட்மிரல். இந்த டெவில் ஃப்ரூட்டோட எபிலிட்டிங்கிறது பிளான்ட்டை கிரியேட் பண்றது, அதை கண்ட்ரோல் பண்றது, அதை மேனிப்புலேட் பண்றது. இவனால பெரிய ஒரு பிளான்ட் பர்சனாகவும் மாற முடியும். ஸோ அப்படி இருக்கப்போ வந்து இவனோட டிஃபென்ஸுங்கிறது இன்க்ரீஸாக இருக்கும். ஒரு ஜெய்ஜாண்டிக்கான எனிமியா இருந்தாலுமே அவங்களுக்கு ஈக்குவலாக இவனால பேட்டில் பண்ண முடியும். அதுக்குள்ள அவன் கவர் ஆகி இருந்திருப்பான். ஒரே டைம்ல நிறைய பேரை கூட இவனால கேப்சர் பண்ண முடியும். அதுலயும் அவங்களோட ஈரப்பதம் இருக்கு இல்லையா, அதையும் இவனால எடுக்க முடியும். எப்படி சாண்ட் சாண்ட் டெவில் ஃப்ரூட்ல குரோக்கடைல் பண்ணுவானோ அதே மாதிரி இந்த டெவில் ஃப்ரூட் வந்து லோஜியா டைப்பாவே இருந்தாலும் இதுல கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கு. இப்போ உட் பர்சனா மாறுறப்போ அவனை அட்டாக் பண்றாங்கன்னா அது வந்து மேல அட்டாக்குங்கிறது வந்து விழுவோம். இந்த டெவில் ஃப்ரூட்டோட எபிலிட்டியை யூஸ் பண்ணி ஒரு ஃபாரஸ்டே கூட இவனால கிரியேட் பண்ண முடியும். ஃப்ளேம் யூஸ் பண்ணி அவனை அஃபெக்ட் பண்றாங்கன்னா அதுல அஃபெக்ட் ஆகாத பிளான்ட்டை கூட இவனால கிரியேட் பண்ண முடியும். Sixth flame flame fruit. இது வந்து நம்ம காமனாவே நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்திருக்கோம். இந்த டெவில் ஃப்ரூட்டோட யூசர் வந்து ஏஸ். இந்த டெவில் ஃப்ரூட்டோட எபிலிட்டிங்கிறது ஃப்ளேமை கிரியேட் பண்றது, அதை கண்ட்ரோல் பண்றது, ஃப்ளேம் பர்சனா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறது. ஃப்ளேம் அப்படிங்கிறப்பவே காமனா வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லான எபிலிட்டி தான். இதுல ஏஸ் நிறைய டைப் ஆஃப் டெக்னிக் வந்து யூஸ் பண்ணியிருந்திருப்பான். கிராஸ் ஃபயர்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக் வந்து யூஸ் பண்ணுவான். அதே மாதிரி ஃபயர் புல்லட்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக் வந்து யூஸ் பண்ணியிருந்திருப்பான். நிறைய ஷிப்பை ஒரே அட்டாக்ல கூட அவன் அழிச்சிருந்திருப்பான். இதுலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான அட்டாக்னா ஃப்ளேம் எம்பரர்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக் வந்து யூஸ் பண்ணுவான். இது வந்து நிறைய ஃப்ளேமை கிரியேட் பண்ணி அதை ஒன்னாக்கி அதை யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணுவான். ஸோ அப்படி பண்றப்போ அதோட அஃபெக்ட்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஃபிஃப்த்து கோரு கோரு நோபி. இந்த டெவில் ஃப்ரூட்டோட யூசர் எனல். இந்த டெவில் ஃப்ரூட்டோட எபிலிட்டிங்கிறது லைட்னிங்கை கிரியேட் பண்றது, அதை ஜென்ரேட் பண்றது, லைட்னிங் பர்சனா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறது. எனல் ஸ்கைபியாவோட காடாவே இருந்திருப்பான். இந்த டெவில் ஃப்ரூட்டோட எபிலிட்டி இருக்கு இல்லையா, இதை யூஸ் பண்ணி அவனோட ஓன் ஐலாண்டே அழிச்சிருந்திருப்பான். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான எபிலிட்டிஸ் வந்து இந்த டெவில் ஃப்ரூட் வந்து கொடுத்துருந்துருக்கும். ஒரு ஸ்பியரை யூஸ் பண்ணி இவன் தலையில சொருனப்ப கூட அவன் அஃபெக்ட் ஆயிருக்க மாட்டான். Because இது லோஜியா டைப் டெவில் ஃப்ரூட். இவன் ரொம்ப ஸ்பீடாகவும் இருப்பான். இவனால எவ்வளோ பவர்ஸ் வோல்டேஜ் கிரியேட் பண்ண முடியும்னா இருநூறு மில்லியன் வரைக்கும் இவனால கிரியேட் பண்ண முடியும். அதுலயும் இவனோட டெவில் ஃப்ரூட் எபிலிட்டியை யூஸ் பண்ணி மந்த்ராவை ஆட் பண்றப்போ, மந்த்ரானா ஹாக்கி, அந்த ஐலாண்ட்ல யார் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத கூட இவனால கேட்க முடிஞ்சிருந்திருக்கும். ஸோ இதோட பவர்ஸ்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் தான். பட் லூஃபிக்கு அகேன்ஸ்டா பேட்டில் பண்றப்போ லூஃபி வந்து லப்பர் மேடு தானே. ஸோ அதனால அந்த லைட்னிங் வந்து இவனுக்கு அகேன்ஸ்டா வந்து ஒர்க் ஆயிருக்காது. அதனால தான் லூஃபியால வந்து அவனை டிஃபீட் பண்ண முடிஞ்சிருந்தது. ஃபோர்த்து Pika Pika no Mi. இந்த டெவில் ஃப்ரூட்டோட யூசர் கிசாரு. கிசாரு வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அட்மிரல். அதுக்கு மெயின் ரீசன் இந்த டெவில் ஃப்ரூட்டை சொல்லலாம். இந்த டெவில் ஃப்ரூட்டோட எபிலிட்டிங்கிறது லைட்டை கிரியேட் பண்றது, ஜென்ரேட் பண்றது, லைட் பர்சனா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறது. இவன் வந்து லைட்டோட ஸ்பீட்ல வந்து இவனால மூவ் ஆக முடியும். இவனோட மூவை பார்க்கறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த லைட்டை நிறைய வெரைட்டியாகவும் கிசாரு வந்து யூஸ் பண்ணியிருந்திருப்பான். இப்போ லைட் இருக்கு இல்லையா, இதை லேசர் மாதிரி யூஸ் பண்ணியிருந்திருப்பான். லைட் பீம்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக் வந்து யூஸ் பண்ணுவான். இது வந்து வெடிக்கும். கிசாரு இந்த லைட்டை யூஸ் பண்ணி ஒரு ஸ்வாடு கூட யூஸ் பண்ணியிருந்திருப்பான். தேர்டு ஹெய் ஹெய் நோமி. இது வந்து ஐஸ் ஐஸ் ஃப்ரூட்னு சொல்லலாம், இல்லைன்னா சில் சில் ஃப்ரூட்னு சொல்லலாம். இந்த டெவில் ஃப்ரூட்டோட யூசர் குசான். இவர் அட்மிரலா இருந்திருப்பாரு. கரண்டா இப்ப பிளாக் பியர்டோட இருக்காரு. இந்த டெவில் ஃப்ரூட்டோட எபிலிட்டிங்கிறதும் கொஞ்சம் ஓவர் பவர்டு தான். ஸோ இந்த டெவில் ஃப்ரூட்டால ஐஸை கிரியேட் பண்றது, அதை ஜென்ரேட் பண்றது, ஐஸ் பர்சனா டிரான்ஸ்ஃபார்ம் ஆக முடியும். டெம்பரேச்சர் இருக்கு இல்லையா, அதை ஃப்ரீஸ் பண்றாருன்னு சொல்லிட்டு கூட சொல்லலாம். இதை இவரால் லாங் ரேஞ்சில் கூட யூஸ் பண்ண முடியும். இதை யூஸ் பண்ணி இவர் வந்து நிறைய வெப்பன் கிரியேட் பண்ண முடியும். ஸ்வாடு வந்து கிரியேட் பண்ணியிருப்பாரு, அதே மாதிரி ஸ்பியர் வந்து கிரியேட் பண்ணியிருப்பாரு. குசான் இந்த டெவில் ஃப்ரூட்டோட எபிலிட்டியை யூஸ் பண்ணி ஒரு பர்சனை டச் பண்ணி அவங்கள ஃப்ரீஸ் பண்ண முடியும். Second magma magma devil fruit. இந்த டெவில் ஃப்ரூட்டோட யூசர் சகாசுகி. இதோட எபிலிட்டிங்கிறது மேக்மாவை கிரியேட் பண்றது, அதை கண்ட்ரோல் பண்றது, மேக்மா பர்சனா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறது. எல்லா டெவில் ஃப்ரூட்டையும் கம்பேர் பண்றப்போ ரொம்ப அஃபென்சிவான ஒரு டெவில் ஃப்ரூட்னா அது மேக்மா டெவில் ஃப்ரூட் தான். இதோட அட்டாக் வந்து ரொம்ப பெரிய லெவல்ல வந்து ஆப்போனன்ட் வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ லோஜியா டைப்பா இருக்கனால காமனா வந்து அவனை அட்டாக் பண்ண முடியாது. இவனால பாடி பார்ட்டையும் கிரியேட் பண்ண முடியும். இவனால ஸ்பீடா இருக்கவும் முடியும். இந்த மேக்மா இருக்கு இல்லையா, இதுல நிறைய வெரைட்டிஸ் வந்து யூஸ் பண்ணுவான். அதுலயும் டைஃபூன் கான்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக் வந்து யூஸ் பண்ணுவான். இந்த டெக்னிக் எப்படி ஒர்க் ஆகும்னா, நிறைய மேக்மாவை ப்ரொடியூஸ் பண்ணி அதை யூஸ் பண்ணி பஞ்ச் பண்ணுவான். ஸோ பஞ்ச் பண்றது மட்டும் கிடையாது, அதை உள்ள வெடிக்க வைப்பான். உள்ள வெடிச்சதுன்னா ஃபுல்லாவே செதறும். அவுட் சைடு யூஸ் பண்றான்னா நிறைய மேக்மாவை ப்ரொடியூஸ் பண்ணி ஷூட் பண்ணுவான். அதுவுமே ரொம்ப பெரிய லெவலில் வந்து அஃபெக்ட் பண்ணும். ஃபர்ஸ்ட் யாமி யாமி நோமி. இந்த டெவில் ஃப்ரூட்டோட யூசர் மார்சல் டி டீச். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெவில் ஃப்ரூட். இந்த டெவில் ஃப்ரூட்டோட எபிலிட்டிங்கிறது டார்க்னஸை கிரியேட் பண்றது, அதை கண்ட்ரோல் பண்றது. இந்த டார்க்னஸ் இருக்கு இல்லையா, இதோட டென்சிட்டி அதிகம். டார்க்னஸ்னா கிராவிட்டி. அது எந்த அளவுக்கு ஹையா இருக்குன்னா லைட்டை கூட இந்த டார்க்கால உறிஞ்ச முடியும். அது லைட்டு மட்டும் கிடையாது, ஒரு என்டையர் வில்லேஜை கூட அவனால உறிஞ்ச முடியும். இது வந்து ஒரு பாக்கெட் டைமென்ஷன் மாதிரி கூட சொல்லலாம். இப்போ எல்லாத்தையும் சக் பண்றான் இல்லையா, அதை அவனால ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க முடியும். அதை திரும்ப ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா அவனால ரிலீஸ் பண்ண முடியும். இது மட்டும் இல்ல, இன்னும் பவர்ஃபுல்லான டெக்னிக்லாம் வந்து இதுல வந்து யூஸ் பண்ணியிருந்திருப்பான். இப்போ ஒரு டெவில் ஃப்ரூட் யூசர் இருக்காங்கன்னா அவங்கள இவனோட ஹேண்ட்ல வந்து டச் பண்றான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்னதான் பவர்ஃபுல்லான ஒரு டெவில் ஃப்ரூட் யூசராகவே இருந்தாலும் அதை நியூட்ரல் பண்ணிடும். அந்த டெவில் ஃப்ரூட் பேஸ்டான அட்டாக் வந்து அப்போதைக்கு அவங்க யூஸ் பண்ண முடியாது. இந்த டார்க்னஸை யூஸ் பண்ணி ஒரு என்டையர் வில்லேஜே அழிக்க முடியும். இதோட டென்சிட்டி அதிகமாக இருக்கனால ரொம்ப ஹார்டான ஒன்றாவே இருந்தாலும் அது டோட்டலாகவே இதால வந்து டெஸ்ட்ராய் பண்ண முடியும். லோஜியா டைப்லேயே ரொம்ப ஓவர் பவரான டெவில் ஃப்ரூட்னா அது வந்து யாமி யாமி நோமி தான். ஸோ உங்களோட ரேங்கிங் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க.